ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனலில் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்கோம். அது எல்லாமே நடந்திருக்கு, கண் கூட வந்து பார்த்துருக்கோம். நம்மளோட வார்த்தைகளை சாய் வந்து உண்மையாக்கி கொடுத்துருக்காரு. ஆனால் அதை வந்து ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு நான் உங்ககிட்ட வந்து தினந்தோறும் உங்கள் வாழ்க்கையில் இது செஞ்சால் இது நடக்கும், அது பண்ணால் இது நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் நான் உங்களுக்கு வந்து பெரும்பாலும் வந்து சொன்னது கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு வாழ்க்கையும் ஒவ்வொருத்தரோட கர்மாவும் வேறுபடும். நம்ம வந்து தவறான ஒரு பாதையை வந்து காமிச்சிடக்கூடாது. ஏன்னா நம்ம ஒரு விஷயத்த சொல்கிறோம் அப்படின்னா ஒரு நாலு பேருக்கு நல்லது நடக்கலாம், ஒரு நாலு பேருக்கு நம்ம சொல்கிற விஷயங்கள் அந்த ஒரு பிரார்த்தனை முறையோ வழிபாட்டு முறையோ நடக்காமல் கூட வந்து போயிடலாம். ஆனால் இன்றைக்கி நான் சொல்கிற விஷயம் கண்டிப்பாக நடக்கும். இந்த பதிவை கேட்டு முடிச்சதுக்கப்புறம் சாய் சச்சரிதம் எடுத்து ஒரு பேராகிராஃபாவது வந்து படிங்க. ஒரு அத்தியாயம் கூட வேணாம், ஒரு பேராகிராஃப். அது நான்கு வரி இருந்தால் கூட பரவாயில்ல. அது எந்த அத்தியாயமாக இருந்தாலும் சரி, இந்த ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு அத்தியாயத்தில் எதாக இருந்தாலும் சரி, ஒரு நான்கு வரியை எடுத்து படிங்க, அது போதும். வேறு எதுவும் பெருசாக எதுவும் வேணாம். சாஸ்திரத்துக்கு ஒரு நான்கு வரியாவது படிச்சிருங்க. என்னடா ஒரு அத்தியாயம் கூட வேணாம், நான்கு வரியாவது படிக்க சொல்கிறியே, அப்படி என்ன ஒரு விஷயம் அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். இந்த பதிவை நான் பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு இந்த நாள் நவம்பர் இருபத்தி ஆறாவது நாள் உங்கள்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கேன். இந்த பதிவை நீங்கள் என்னைக்கு கேட்டிங்கனாலும் சரி, நவம்பர் இருபத்தி ஆறு இல்லாமல் வேறு என்னைக்கு கேட்டாலும் சரி, உடனடியாக ஒரு பேராகிராஃபாவது வந்து படிங்க. எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும், சாய் சச்சரிதம் படித்தோம் அப்படின்னா நிச்சயம் நம்மளோட கர்மா வந்து போகும். சாய் வந்து ஆசீர்வாதம் வந்து கொடுத்துருக்காரு. என்னுடைய கதைகளை கேட்பவனும் அப்புறம் இந்த என்னோட சச்சரிதம் படிக்கிறவங்களோட வாழ்க்கையில் அவங்க கெட்ட கர்மாக்கள் அனைத்தும் நீங்கும் அப்படிங்கிற ஒரு வாக்கு வந்து அதில் சத்திய வாக்கு வந்து அடங்கியிருக்கு. அதனால தான் அதை நம்ம வந்து ஒரு வேத நூலாக எடுத்துக்கிட்டு நம்ம அதை வந்து பாராயணம் பண்ணிகிட்ருக்கோம், படிச்சிட்ருக்கோம். அது மூலமாக நம்ம கருத்துக்களை கற்று உணர்ந்து சாய் நமக்கு ஒரு வழிகாட்டி, அது மூலமாக வாழ்ந்து நமக்கு வந்து வழிகாட்டிகிட்டு இருக்கார். நம்ம நிறைய விஷயங்களை அனுபவபூர்வமாகவும் ஆக்கப்பூர்வமாகவும் நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், கற்றுக்கிட்டோம், அதுபடி நடந்துக்கிட்டும் இருக்கோம். இப்படிப்பட்ட அந்த அற்புதமான ஒரு நூல் சாய் சமஸ்தானத்தால் பப்ளிஷ் பண்ண தேதி தான் இன்றைக்கி. அதாவது இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட இந்த வீடியோ நான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல, இன்று நவம்பர் இருபத்தி ஆறாவது நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாவது வருடம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாவது வருடம் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தான் சாய்நாதரோட இந்த சச்சரிதம் அந்த ட்ரஸ்ட்டுனால், சாய்நாதரோட ட்ரஸ்ட் இருக்குது பாருங்களேன், சமஸ்தானம், ஷீரடி சமஸ்தானத்தினால முறையாக பப்ளிஷ் பண்ண தேதி தான் இன்று. இன்றைக்கி தான் நான் உங்கள்கிட்ட சாய் சச்சரித்திரத்தை கையில் வச்சுக்கிட்டு இதை நான் உங்கள்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கேன். நிச்சயமாக சாயை மனதில் வைத்து கொண்டு பேசுகிறேன் இந்த ஒரு வார்த்தையை. இதை கேட்டு முடிச்சதுக்கப்புறம் உடனடியாக ஒரு நான்கு வரியாவது எடுத்து வந்து படிங்க, போதும். முழுவதுமாக புரியலனாலும் பரவாயில்ல, ஒரு பேராகிராஃபாவது படிங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், நம்பிக்கையோடு படிங்க, நிச்சயமாக எல்லாமே நல்லது நடக்கும். இந்த அற்புதமான ஒரு நாள், இந்த பதிவு நீங்கள் என்றைக்கு கேட்டிங்கனாலும் பரவாயில்ல, நான் இன்றைக்கி உட்காந்து பாபா என் என் கூட இருக்காருங்கிற நம்பிக்கையோடு நான் வந்து சொல்கிறேன். என் கூட மட்டும் இல்லை, உங்கள் கூடயும் இருக்கார். நம்ம பேசுகிறத வந்து கேட்டுட்ருக்காரு, நீங்கள் கேட்குறதையும் அவர் கேட்டுட்ருக்காரு. நான் பேசும்போதும் என்னோடய வார்த்தைகள் இருக்காருங்கிற நம்பிக்கையோடு சொல்கிறேன். நிச்சயமாக நல்லது நடக்கும். உங்களோட கர்மா, என்னோட கர்மா, நம்ம எல்லாரோட கர்மாவும் கண்டிப்பாக நீங்கள் ஒரு நான்கு வரியாவது படிச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த வேலையை பாருங்கள், எல்லாமே சரியாகும். சாயின் ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். நம்பிக்கையோடு இருப்போம். எல்லாத்துக்கும் மருந்தாக சாய் சச்சரிதம் நமக்கு இத்தனை நாள் வந்து இருந்திருக்கு, இனிமேலும் இருக்கும், ஒரு வழிகாட்டியாக இருக்கும். குருஷேத்திர போரில் அந்த கீதா உபதேசம் எப்படி வந்து கிருஷ்ண பகவான் வந்து பகவத்கீதா மூலமாக உபதேசம் வந்து கொடுத்தாரோ அதே மாதிரி தான் நம்மளோட சாய் சச்சரிதம் நமக்கு வந்து ஒரு உபதேச பொன்மொழியாக வந்து கிடச்சிருக்கு. அதுதான் நம்மளோட ரத்தமாக ஓடிட்டுருக்கு. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு பரிசு அது. நம்பிக்கையோட ஒரு நான்கு வரி வந்து படிங்க, நிச்சயமாக உங்களோட கெட்ட கர்மாக்கள் நீங்கி ஒரு புதிய ஒரு தொடக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அற்புதமான மாற்றங்கள், நீங்கள் சற்றும் எதிர்பார்க்காத மாற்றங்களை உருவாக்கி கொடுக்கும். புதியதொரு தொடக்கத்தை உருவாக்கி கொடுக்கும். கெட்ட விஷயங்களுக்கும் கெட்ட சக்திகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும். நம்மளோட மனதை வந்து ஒருநிலைப்படுத்தும். நம்ம இழந்ததை மீட்டு கொண்டுட்டு வரோம். இழந்த சந்தோஷம், எதிர்கால வாழ்க்கை எல்லாமே நல்லபடியாக அமையும். எந்த ஒரு காரணத்திற்காகவும் மனம் தளர்ந்து போகாதீங்க. நம்மளோட சாய் நம்ம கூட இருக்கார். சச்சரிதத்தின் மூலமாக, அதில் உள்ள ஒவ்வொரு எழுத்துக்களின் மூலமாகவும் சாய் நம்ம கூட ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து கொண்டு நமக்கு வழிகாட்டியாக இருக்கார். முக்கியமாக ஒரு விஷயம் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நம்ம சச்சரிதம் புக்கு நமக்கு நல்லாவே தெரியும் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது. ஏன்னா நம்ம மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வந்து செஞ்சுருக்கோம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும் எத்தனை ஆயிரம் புக்கு நம்ம வந்து கொடுத்துருக்கோம் சச்சரிதம் புக்கு. இது எப்படிலாம் எப்படி வந்து கொடுக்க முடிஞ்சுது நினச்சி பாருங்கள். நம்மளோட சேனல் வந்து பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு ரூம் ஃபுல்லாக வச்சுருந்தோம் புக்கு, ஞாபகம் இருக்கா அவங்களுக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அற்புதமான ஒரு விஷயம். நான் குவைத்தில் இருக்கும்போது சும்மா வெறும் வார்த்தையால் வந்து சொன்னேன், நான் இந்தியாவுக்கு வந்த உடனே யாரெல்லாம் சாய் சச்சரிதம் கேட்குறீங்களோ அவங்க எல்லாருக்கும் புக்கு வந்து ஒரிஜினல் புக் அனுப்புகிறேன்னு சொல்லிட்டு அங்கே குவைத்தில் இருக்கும்போது யார் யாரெல்லாம் கேட்டாங்களோ அவங்களுக்குலாம் பிடிஎஃப் காப்பியாக இமெயிலில் வந்து அனுப்புனேன். வாட்ஸ்அப்பில் வந்து அனுப்பி வச்சேன். பிடிஎஃப் காப்பியாக அதை இமெயிலில் அனுப்பினேன், வாட்ஸ்அப்பில் இல்லை. அப்போ நான் ஃபோன் நம்பர்லாம் கொடுக்கல. அப்பயே பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பேருக்கு வந்து இமெயிலில் நான் அனுப்பி வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் நான் ஒரு கமிட்மெண்ட் வந்து கொடுத்தேன். ஏன்னா அப்போல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபது அந்த அஞ்சு வருஷத்துக்கு முன்னாலாம் வந்து பெரும்பாலும் யாருக்கிட்டேயும் வந்து அந்த ஒரிஜினலாக வந்து புக்கு வந்து யார்கிட்டையும் வந்து கிடையாது. நிறைய சந்தேகங்கள், சாயினா யார், எப்படி, என்ன ஏது, அந்த பாராயணம் செய்வது, அதை பற்றினா நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் அது ஒரு விழிப்புணர்வு இல்லாத ஒரு காலகட்டம் வந்து அப்போ தான் நிறைய கோவில்கள் வந்து வந்துக்கிட்டு இருந்த டைம் அது. அதுக்கு முன்னாடி ஊருக்கு ஒரு கோவில் இருக்கும். அதுவும் கோ அந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா ஊரை விட்டு வெளியே வந்துருக்கும், தள்ளி இருக்கும் கோவில். இப்போ தான் வந்து சாய்பாபா கோவில் நிறையா வந்திருக்கு. அப்போ நிறைய பேருக்கு அந்த புத்தகத்தை பற்றி தெரியாது. நிறைய பேர் சந்தேகங்கள் கேட்கவும் தான் சச்சரிதம் வந்து படிங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிட்டு நானும் அப்போ தான் அது முத முதல்ல அதை எடுத்து வந்து படிக்க ஆரம்பிக்கிறேன். படித்ததுக்கப்புறம் எல்லாருக்கும் அனுப்பி வைக்கிறேன். அப்புறம் ஒரு கமிட்மெண்ட் கொடுத்தேன். நான் இந்தியா வந்ததுக்கப்புறம் குவைத்தில் வேலை பார்த்துட்டு இருந்த டைமில் நான் இந்தியா வந்ததுக்கப்புறம் புக்கு வாங்கி நான் அனுப்பி வைக்கிறேன்னு சொன்னேன். ஆனால் நம்ம வரும்போதே வந்து இந்த கோவிட் லாக்டவுன் டைமில் வந்தோம். கோவில் வந்து மூடி இருக்காங்க, புத்தகம் எங்கேயும் கிடைக்காது, லாக்டவுனாக இருக்குது. ஆனால் அந்த டைம்லேயும் சாய்பாபாவோட அருளால் எங்கே எங்கேயோ கனெக்ஷன் கிடச்சி நேரடியாக சீரடி சமஸ்தானத்தில் வேலை செய்கிற ஒருவர் மூலமாக கிட்டத்தட்ட எட்நூறு தமிழ் புத்தகம் நமக்கு வந்து கிடைச்சது. அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற கிரி பப்ளிகேஷன் மூலமாக ஒரு இரநூத்தம்பது புக்கு எல்லா லாங்குவேஜும் கலந்து நாலு அஞ்சு லாங்குவேஜில் வந்து வாங்கினோம். அஞ்சு லாங்குவேஜ் தமிழ், இங்கிலீஷ், கன்னடா, தெலுங்கு, மலையாளம். இந்த அஞ்சு லாங்குவேஜ் புக்கும் நம்ம வாங்கி வந்து வீடியோலலாம் பார்த்துருப்பீங்க. ஒரு ரூம் ஃபுல்லாக அடுக்கி வச்சுருந்தேன் ஆயிரம் புக்கு. நேரடியாக இரநூறு முந்நூறு புக்கு வந்து போய் கொடுத்தேன். மதுரை, திருச்சி, சேலம், கோயம்புத்தூர், சென்னைன்னு இந்த ஐந்து மாவட்டங்களை நேரில் கொடுத்துட்டு ஈரோட்டில் கூட கொண்டு வந்து கொடுத்துருப்பேன் கோவில்களில். அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் புக்கை வந்து எடுத்துகிட்டு ஒவ்வொரு ஊருக்காக போக முடியல. பெங்களூரை மட்டும் நூறு பேருக்கு மேலே நேரில் வந்து கொடுத்துருப்பேன். அந்த புக்கோட வெயிட்லாம் ஒவ்வொரு புக்கும் வந்து அரை கிலோ அப்போனா ஒரு பத்து புக்கு எடுத்துகிட்டு, ஒரு புக்கோட வெயிட் வந்து ஐநூறு கிராம்னா ஒரு பத்து புக்கு எடுத்துகிட்டு கேரி பண்ணி கொண்டுட்டு போகணும். ஒரு ஊருக்கு எடுத்துகிட்டு போனாலே அஞ்சு கிலோ ஆகிடுச்சு. ஆனால் ஒவ்வொரு புக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஐநூறு கிராமாக இருந்தாலும் ஒரு இருபது புக்குன்னு எடுத்துகிட்டு போகும்போது பத்து கிலோ. ஒவ்வொரு ஊருக்கும் கிட்டத்தட்ட நாற்பது புக்கு நாற்பது புக்குன்னு எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு ஊராக போயிட்டு குறைஞ்சது முப்பது நாற்பது பேருக்கு வந்து கொடுத்துட்டு வந்தேன். கோயம்புத்தூர் நாகசாய் கோவிலில் மட்டும் ஒரு முப்பது நாற்பது பேர் வந்து வாங்கியிருப்பாங்க. பொள்ளாச்சி கோவிலில் மிகப்பெரிய அற்புதம் நடந்துச்சு. பொள்ளாச்சி அற்ப பொள்ளாச்சி கோவிலில்.
நிறைய ஊரில் நிறைய பக்தர்கள் தேடி வந்தாங்க, கொடுத்தோம். இப்போ ஸ்ரீ சாய்நாத தவணமஞ்சரி கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் புத்தகம் வந்து கொடுத்துட்டோம். அது போக போகுது, இன்னும் ரெண்டு மூணு நாள் கழித்து பார்ப்பீங்க. மிகப்பெரிய ஒரு விஷயம் வந்து பண்ண போகிறோம். நம்ம சாய் குடும்பத்தின் சார்பாக எல்லோரும் சந்தோஷப்படும் வகையில் ஒரு பெரிய விஷயத்தை வந்து பண்ண போகிறோம். வர போகிற இன்னும் ஒரு ஒரு வாரம் அதிகபட்சம் நீங்கள் பார்ப்பீங்க. சொல்ல வேணான்னு நிறைய பேர் வந்து சொல்லிட்டாங்க நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்க. தயவு செய்து நீங்கள் சொல்லாதீங்க, நீங்கள் சொன்னீங்கன்னா இதை பார்த்துட்டு வேறு யாராவது செஞ்சிடறாங்க, போட்டிகள் நிறைஞ்ச உலகமாக இருக்குது ஆன்மீகத்தில் கூட அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட சேனலோட நல்லதுக்காக நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த நிறைய பேர் சொல்லிட்டாங்க, எதையும் சொல்லாமல் செய்யுங்க அப்படின்னு. அதனால் அந்த விஷயத்தை நான் சொல்லாமல் இருக்கேன். நீங்கள் பார்ப்பீங்க, கண்டிப்பாக சந்தோஷப்படுவீங்க. ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயத்தை நம்ம எல்லோரும் சேர்ந்து செய்ய போகிறோம். கண்டிப்பாக ஒரு புதிய தொடக்கத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகுது, ஒரு அற்புதமான ஒரு விஷயமா. அது என்னங்கிறது இன்னும் ஒரு ஒரு வாரம் அதிகபட்சம் ஒரு பத்து நாளில் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு ஊருக்காக நேரில் போயிட்டு ஒவ்வொரு சாய் பக்தர்களாகவும் சந்திப்போம். இது எல்லாமே சாயோட அனுகிரகத்தால் நல்லபடியாக நடக்கும். நம்பிக்கை இருக்குது, சாய் நிகழ்த்துவார். சாய்கிட்ட ஒப்படைச்சிடும், அவர் பார்த்துக்குவார் என்ன நடத்தணும் என்ன பண்ணணும் அப்படிங்கிறலாம் தெரியும். ஏன்னா அவர் தான் வந்து வழிநடத்தி நம்மளையும் நம்மளோட ஆன்மீகம் சம்மந்தமான இது ஒரு சேனலையும் வந்து கொண்டுட்டு போயிட்டுருக்காரு. நிறைய கோவில்கள் தரிசனம், தீர்த்த யாத்திரை, நூற்றி எட்டு திவ்ய தேசம், நூற்றி எட்டு சாயோட கோவில், இந்த மாதிரி நிறையா அதை போயிட்டு வந்துட்டோம். நம்மளோட பாபா நம்ம கூட இருக்கார், நல்லதாகவே நடக்கும். சரி, அதெல்லாம் வரப்போகிற நாளில் சாய் வந்து சொல்லுவார், நம்ம வந்து எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கணும். நம்ம கூட சாய் வாழ்ந்துட்டுருக்காரு சச்சரிதத்தின் மூலமாக. இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு நாள். உங்கள்கிட்ட இந்த விஷயத்தை நான் சொன்னதுக்கு ரொம்பவே சந்தோஷப்படுறேன். இந்த பதிவு கேட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்பிக்கையோட ஒரு அத்தியாயம் படிங்க, முடியலன்னா ஒரு பேராகிராஃபாவது படிங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. கர்ம வினைகள் கூடிய சீக்கிரமே முடிவுக்கு வரும். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.